டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மாவின் திடீர் ஓய்விற்கான காரணம் என்ன தெரியுமா? rohit sharma டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து திடீரென ஓய்வு அறிவித்ததற்கான முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அணிக்கு ஒரு நாள் கிரிக்கெட் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு கேப்டனாக செயல்பட்ட rohit sharma திடீரென்று டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதற்கு நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக நடந்த டெஸ்ட் தோல்வியே காரணமாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்த டெஸ்ட் போட்டிகளில் ரோஹித் சர்மாவின் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. அப்போதே rohit sharma மீது அதிகப்படியான விமர்சனங்கள் எழுந்தது. மேலும் அவரை கேப்டன் பொறுப்பில் இருந்து நீக்கவும் பேச்சுவார்த்தை நடந்தது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் இந்திய அணி அடுத்தடுத்த டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி தோல்வியை அடைந்தது, வாய்ப்பையும் இழந்தது. இதன் மூலமாக அதிகப்படியான விமர்சனங்களை rohit sharma எதிர்கொண்டார். தற்போது I P L தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடும் rohit sharma வரும் ஜூன் மாதம் தொடங்கும் இங்கிலாந்திற்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இடம்பெறுவாரா இல்லையா என்பது கேள்விக்குறியாகி இருந்தது. வரும் ஜூன் இருபதாம் தேதி இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் தொடங்கும் நிலையில் விரைவில் இந்திய அணி வீரர்கள் அறிவிக்கப்பட உள்ளனர். அதற்கு முன்னதாக rohit sharma சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். மேலும் ஒருநாள் கிரிக்கெட் அணியில் தொடர்ந்து இந்திய அணியை முன்னிலைப்படுத்துவேன் என்றும் கூறியுள்ளார். இதன் மூலமாக அவர் ஒருநாள் கிரிக்கெட்டில் விளையாடுவார் என்று தெரிகிறது. முப்பத்தெட்டு வயதில் rohit sharma அறுபத்தேழு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி நாலாயிரத்தி முன்னூத்தி ஒரு ரன்கள் எடுத்துள்ளார். இதில் பனிரெண்டு சதங்கள், பதினெட்டு அரை சதங்கள் அடங்கும். டெஸ்ட் போட்டிக்காக ஆறு ஆண்டுகள் காத்திருந்தார். நூத்தி எட்டு நாள் போட்டிகளில் விளையாடிய பின் டெஸ்ட் போட்டிகளில் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி பத்தில் நாக்பூரில் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான டெஸ்டில் அறிமுகமாகும் வாய்ப்பு கிடைத்தபோது டாஸ்க்கு முன்பு வாரம் அப்பயிற்சியின் போது காயமடைந்தார். இரண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் ஏழு அன்று வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக டெஸ்டில் அறிமுகமானார். இது சச்சின் டெண்டுல்கரின் பிரியா விடை தொடர். rohit தனது முதல் டெஸ்ட் இன்னிங்ஸில் நூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். இவ்வளவு காலம் காத்திருந்த பிறகு இவ்வளவு பெரிய அளவில் அறிமுகமாகியது மறக்க முடியாதது என்று rohit அப்போது கூறினார். அதன் பிறகு சில ஆண்டுகள் rohit டெஸ்ட் அணியில் நிலையான இடத்தை பிடிக்கவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடக்க ஆட்டக்காரராக மீண்டும் அணிக்குள் வந்தார். தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக நூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள், நூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டெஸ்ட் உலக சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு இந்தியாவை அழைத்துச் சென்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கோப்பைக்கு பிறகு டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்ற rohit இப்போது டெஸ்டில் இருந்தும் விலகியுள்ளார். இதன் மூலமாக ரோஹித்தின் கிரிக்கெட் வாழ்க்கை ஒருநாள் போட்டிகளுடன் முடிவடையும். நூத்தி எட்டு ஒருநாள் போட்டிகள் விளையாடி டெஸ்டில் அறிமுகமான வீரராகவும் முதல் போட்டியிலேயே சதம் அடித்த வீரராகவும் வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார்.